நைட்டு பத்து மணிக்கு ஆந்த கத்துருக்க அவுட்டரில் கூட்டு போவார். பாத்திரத்தில் தண்ணியை வைப்பார். ஆந்த கத்தும் போது தண்ணியை அள்ளிடுவார். ஆந்த கத்தாது. இப்போ பார், தண்ணியை குடிச்சா நான் செத்துருவேன், தண்ணியை விட்டு ஆந்த விழுகும் பாருங்க, விடுவார், படபடன்னு அடிச்சுக்கிற வந்து செத்துரும். இதுதான் இந்த பச்சியை பார்த்துட்டு இதுதான் தயம். இவன் தான் வினாடி பஞ்சமிக்கு கத்துறவனுக்கு தகுதி உள்ளவன். இதை தெரியணும், அவ்வளோதான் மேட்ரு. அப்போ அதான் எவ்வளோ பெரிய ஆள் எவ்வளோ கற்று நம்ம முன்னோர்கள் அப்படி பெரிய பெரிய ஆளுகள்லாம் இருந்தாங்க அந்த காலத்தில் எல்லாமே. இப்போ நீங்கள்லாம் வந்திருக்கவங்க வந்து பல இடங்களில் போய் அனுபவசாலி தான். இவ்வளோ விஷயங்களை சொன்னால் கேட்க மாட்டாங்க பாருங்க. எல்லாம் இதுக்கு நம்ம ஒற்றுமை வேணும். இங்கிலீஷ்காரன் நம்ம ஏதாவது ஒன்று போட்டு விடுங்க, பல பிரச்சனை பண்ணிடுவான். இப்போ உங்களுக்கு தெரியுமா, யூடியூப் எல்லாம் லாக் பண்ணிட்டான். டிவியில் பாருங்க, யாருமே லைவே பண்ணக்கூடாது. கொரோனா டயத்தில் எல்லாரும் மருந்து கொடுத்து சித்த மருத்துவம் பயங்கரதான் கேஸ் போட்டு இப்போ லைவே பண்ணக்கூடாதுட்டாங்க. யாருமே லைவ் பண்ணுறது இல்லை, பண்ண விட மாட்டேங்குது. என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம், ஒன்றும் வேலைக்கு ஆகாது. காரணம் என்ன? நம்ம சித்த மருத்துவம் நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் இதை அடிச்சுக்கிற மருந்தே கிடையாது உலகத்தில். யாருக்கும் ஒற்றுமையே கிடையாது. ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து அவன் ஒரு ஆள் ஒன்று தப்பு பண்ணால் போதும், எல்லாரும் மொத்தமாக சூழ்ந்து பயங்கரமாக பேப்பரில் போட்டு விளம்பரத்தை பண்ணி விட்டுறான். இப்போ ஒருத்தனுக்கு நம்ம ஆளுகளை ஒரு ஆளை தூக்கி உள்ள போட்டால் எல்லாரும் ஒன்று சேர்ந்துடணும், சேர்ந்து போடணும். யாரும் ஒன்று சேரல, அவங்க அவங்க வேலையை பார்த்து அவங்க அவங்க பார்த்துக்கிறோம். அப்போ அதனால நமக்கு எவ்வளோ பிரச்சனை சந்திக்கும். நல்ல நல்ல விஷயமெல்லாம் மக்களுக்கு நம்ம சொல்லாமல் போயிடுவோம். ஏதோ பிறந்தோம் ஏதோ வளர்ந்தோம்னு இருக்கக்கூடாது. இருக்கிற வரைக்கும் நாலு பேருக்கு பிரயோசனமாக வாழணும். அதுக்கு என்ன வழி? நம்ம எதை கொண்டுட்டு வந்தோம், எதை கொண்டுட்டு போக போகிறோம்? இருக்கிற கொஞ்ச காலத்துக்கு சொல்லுங்க. நல்ல நல்ல நாளாக என் புக்கில் சஞ்சீவி சூரணம் போட்டிருக்கேன். சஞ்சீவன் என்னைக்கு பதினாறா வாழலாம். அதிமதுரம், சதகுப்பை, சன்னலவங்கப்பட்டை, சீரகம், மயில வந்து தேத்தாங்கொட்டை, கொத்தமல்லி, அவ்வளோதான். இதை சாப்பிட்டா போதும், ஏகப்பட்ட வியாதி போகும். சிம்பிளான மருந்துகள். ஆஸ்மா இருந்தாலும் போயிடும். கடுக்கா, ஜாதிக்காய், சித்தரத்தை, வால்மிளகு, திப்பிலி, அவ்வளோதான். கூட கிராம் ஒரு ஐம்பது கிராம் போட்டுக்கலாம். வறுத்து போட்டு இடிச்சு போட்டால் போதும். அது அளவு இருக்கும். எப்பேற்பட்ட ஆஸ்மா போயிடும். அதுபோல் தேனெல்லாம் வேணும்னா எனக்குள்ள துள்ளுக்குட்டி நாய்க்கணும்னு ஊர் இருக்குது. தேன் வந்து ஒரிஜினலாக கிடைக்கும், ரொம்ப ஒரிஜினல். அங்கே உங்களுக்கு என்ன வேணும், சட்டத்துக்கு விரோதமாக எல்லாமே அந்த ஊரில் கிடைக்கும்.